323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரம் விரைவில் சமர்ப்பிக்கப்பட உள்ள விசாரணை அறிக்கை. தேசிய விபத்து தடுப்பு வாரத்தை முன்னிட்டு விசேட விழிப்புணர்வு நிகழ்வுகள் முன்னெடுப்பு. இரத்த புற்றுநோயால் பறிபோன யாழ் மாணவியின் உயிர். செம்மணி புதைக்குழி பிரதேசம் குற்ற பிரதேசமே, சட்டத்தரணி KS Ratnavel. 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த தெரிவித்தார். இன்றைய தினம் நடைபெற்ற அமர்வில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். பிரதி அமைச்சர் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் குறித்து குற்ற புலனாய்வு திணைக்களம் ஏற்கனவே விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்தார். கொள்கலன்களை விடுவிப்பது தொடர்பாக எந்த அரசியல் தலையீடும் அல்லது அரசியல் தேவையும் இல்லை என்று கூறிய பிரதி அமைச்சர் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக துல்லியமான பதில்களை பெறுவதற்காக எதிர்காலத்தில் குழுவின் அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டு தேசிய விபத்து தடுப்பு வாரத்தினை முன்னிட்டு வீதி பாதுகாப்பு தினம் எனும் கருப்பொருளின் கீழ் விழிப்புணர்வு நிகழ்வு நேற்று முன்னெடுக்கப்பட்டது. காரைதீவு சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் போலீஸ் திணைக்களமும் இணைந்து விசேட விழிப்புணர்வு நடவடிக்கையை காரைதீவு பிரதேசத்தில் ஏற்பாடு செய்திருந்தன. இதன்போது அதிவேகமாக செலுத்தப்பட்ட வாகனங்கள், வீதி போக்குவரத்து சட்டங்களை மீறி இயக்கப்பட்ட வாகனங்கள், தலைக்கவசமின்றி மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்தவர்கள், வாகனம் ஓட்டும் போது கைபேசியை பயன்படுத்திய ஓட்டுநர்கள் என்பவர்களை தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு போக்குவரத்து விதிமுறைகள் தொடர்பான விழிப்புணர்வுகளும் ஆலோசனைகளும் வழங்கி வைக்கப்பட்டது. இரத்த புற்றுநோய் காரணமாக யாழ்ப்பாணம் வடமராட்சியை சேர்ந்த மாணவி ஒருவர் கொழும்பில் உயிரிழந்தார். கொழும்பு மகரகம தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இவர் நேற்று மாலை உயிரிழந்ததாக தெரிய வருகின்றது. கரணவாய் மூத்த விநாயகர் கோவில் பகுதியைச் சேர்ந்த 19 வயதான சுகந்தன் பூமிகா என்ற பாடசாலை மாணவியை இவ்வாறு உயிரிழந்தார். இவர் பருத்தித்துறை மெதடிஸ்த பெண்கள் உயர்தர பாடசாலை மாணவி ஆவார். பாடசாலை மாணவி உயிரிழந்த சம்பவம் கரணவாயில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் காணப்படுவது மிகப்பெரிய சர்ச்சையை தோற்றுவித்துள்ளது. இந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழி நிச்சயமாக ஒரு குற்றம் நடந்த இடமாகவே இந்த மனித புதைகுழி காணப்படுகின்றது என சட்டத்தரணி KS Rathnavel தெரிவித்துள்ளார். நேற்றைய நாள் அகழ்வாய்வுகளின் முடிவில் அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய தினம் 12வது நாளாகவும் அகழ்வு நடைபெற்று வருகின்றது.
நிபுணர் ராஜ் சோமதேவாவும் அவரது குழுவினரும் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறையைச் சேர்ந்த மாணவர்களும் அகழ்வாராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் புதியதொரு இடத்தையும் கண்டுபிடித்து அகழ்வாராய்ச்சி இடம்பெறுகின்றது. இதில் மீட்கப்பட்டுள்ள கண்டுபிடிக்கப்பட்டுள்ள எலும்புக்கூடுகள் யாவுமே ஒரு குறைந்தளவு, அதாவது 1.5 அடிக்குள்ளான ஒரு இடத்தில் புதைத்திருக்கிறார்கள். இது சாதாரணமாக உடல்கள் புதைக்கப்பட்ட இடமாக தெரியவில்லை. மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாகவும் தெரியவில்லை. அதற்கு மாறாக ஏனோ தானோ என்று அவசர அவசரமாக சடுதியாக செய்யப்பட்ட விடயமாக தெரிகின்றது. சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் காணப்படுவது மிகப்பெரிய சர்ச்சையை தோற்றுவித்துள்ளது. ஏனென்றால் சிறுவர்களை எந்த விதத்திலும் குற்றவாளிகளாகவோ அல்லது குற்ற செயலில் ஈடுபட்டவர்களாகவோ கருத முடியாது. எனவே இது நிச்சயமாக ஒரு குற்றம் நடந்த இடமாகவே இந்த மனித புதைகுழி காணப்படுகின்றது. இந்த விடயத்தில் ஆய்வாளர்கள் மிகவும் கவனமாக செயற்பட்டு வருகின்றனர் என்றும் சட்டத்தரணி KS Rathnavel தெரிவித்தார். அதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 52 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 47 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் 12ஆம் நாளான திங்கட்கிழமை அன்று யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெற்றிருந்தது. இதேவேளை மனித புதைகுழி அகழும் இடத்தில் துணிகளை ஒத்த சில பொருட்களும் அடையாளம் காணப்பட்டது. அத்துடன் செய்மதி படம் மூலம் அடையாளம் காணப்பட்ட பகுதியிலும் அகழ்வு பணிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தற்போது போலீஸ் சேவையில் 28,000 வெற்றிடங்கள் உள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் தற்போது போலீஸ் அதிகாரிகளின் பற்றாக்குறை இருப்பதாக தெரிவித்தார். அதன்படி போலீஸ் சேவையில் நிலவும் 5000 வெற்றிடங்களுக்காக உடனடியாக ஆட்சேர்ப்பு செய்ய ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அப்போது உப போலீஸ் பரிசோதகர் மற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருவதாகவும் 5000 கீழ்நிலை போலீஸ் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்க எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இதற்கிடையில் விசாரணை தரத்தில் உள்ள 1500 அதிகாரிகளுக்கும் பதவி உயர்வு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இன்று அதிகாலை 1:30 மணிக்கு மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற புகையிரதத்தில் மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கருவப்பங்கேணி பகுதியில் இளைஞர் ஒருவர் மோதுண்டு உயிரிழந்துள்ளார். கருவப்பங்கேணி அரோஸ் வீதியைச் சேர்ந்த 23 வயதுடைய எஸ் நிசாந்தன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்தார். புகையிரத கடவையில் இருந்து தொலைபேசியில் உரையாடி கொண்டிருந்த வேளையில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மரணித்தவரின் சடலம் மோதிய புகையிரத்தில் கொண்டு செல்லப்பட்டு ஏறாவூர் புகையிரத நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விவசாயிகளின் ஓய்வூதியம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வுகள் வழங்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்பீட்டு சபை தெரிவித்துள்ளது. விவசாயிகள் ஓய்வூதியம் மற்றும் சமூக பாதுகாப்பு திட்டத்துக்கு 8,71,425 விவசாயிகள் பங்களிப்பு செய்துள்ளனர். இவர்களில் 1,78,927 விவசாயிகள் தபால் நிலையங்கள் மூலம் தமது மாதாந்திர ஓய்வூதியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். 2012 மற்றும் 2013 ஆண்டுகளில் விவசாயிகள் ஓய்வூதிய நிதியில் ஏற்பட்ட தாக்கத்தின் காரணமாக ஓய்வூதிய கொடுப்பனவுகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதால் அதற்கு பங்களித்த விவசாயிகளிடமிருந்து நிலுவைத் தொகையும் வசூலிக்கும் செயல்முறையும் தடைப்பட்டது. இந்த விடயத்தில் விசேட கவனம் செலுத்துமாறு விவசாய சமூகத்தினரிடமிருந்து வந்த கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் வகையில் ஓய்வூதியம் வழங்குவதில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வுகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த மாதம் முதல் விவசாயிகளுக்கு மாதாந்திர விவசாய ஓய்வூதியத்தை மீண்டும் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்பீட்டு சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.